Welcome to future TNPSC channel. 11/4/2024க்கான current affairs பார்க்கலாம். யோகோ மகோத்சவ் எந்த மாநிலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் இதை தொடங்கியிருக்காங்க. சமீபத்தின் சர்வதேச நிகழ்வு தூதராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் சாம்பியன் வலேரி ஆடம்ஸ் தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஈக்குவடார் உடனான உறவை நிறுத்திய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ. இந்திய கடலோர காவல்படை எந்த மாநிலத்துல மண்டபத்தின் நீர்வாழ் மையத்தை நிறுவியுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலத்துல தான் நீர்வாழ் மையத்தை திறந்து வச்சிருக்காங்க. இந்தியா எப்போது $600 பில்லியன் ஜவுளி ஏற்றுமதி இலக்கை வந்துட்டு நிர்ணயித்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2047 வரைக்கும் அந்த ஆண்டு வரைக்கும் நிர்ணயிச்சிருந்திருக்கு. சமீபத்தில் ஜப்பானிய கிராண்ட் பிரிக்ஸை வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வெஸ்டாப்பன் அப்படின்றவங்க தான் இதை வந்துட்டு வென்றிருந்திருக்காங்க. சமீபத்தில் ஸ்லோவாக்கியாவின் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்டர் பெல்லக்ரினி அப்படின்றவங்க தான் வெற்றி பெற்றிருந்திருக்காங்க. சாகர் கவாச் 2024ஆம் ஆண்டு வந்துட்டு எங்க ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுகள்ல. சாகர் கவாச் இது பயிற்சின்னு நினைக்கிறேன். சாகர் கவாச் பயிற்சி 2024ல வந்துட்டு எங்க ஏற்பாடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுகள்ல ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. எந்த மாநிலத்துல வந்துட்டு சிதார் மற்றும் தன்புராவுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல. AI பாதுகாப்பை மேம்படுத்த அமெரிக்காவும் எந்த நாடும் கூட்டு சேர்ந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவும் பிரிட்டனும் கூட்டு சேர்ந்திருக்கு. டாடா ஸ்டீல் நிறுவனத்திற்கு 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 2675 கோடி கடன் வசதியை வந்துட்டு எந்த வங்கி வழங்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ICICI bank வந்துட்டு வழங்கியிருக்கு. டாடா இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் சிங்கா வந்துட்டு நியமிக்கப்பட்டிருக்காங்க. NCDFI புதிய தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனேஷ் ஷா. MG motor மற்றும் எந்த நிறுவனமும் EV charging உள்கட்டமைப்பை அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதானி குழுமம். அதானி குழுமமும் MG motor இந்த ரெண்டு நிறுவனமும் EV charging உள்கட்டமைப்பு அமைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டிருக்காங்க. JSW infra கிளை யாருடன் திரவ சரக்கு பெத்தான்களை வந்துட்டு பராமரித்தல் மற்றும் மாற்றுவதற்கான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையத்தோட சேர்ந்து கையெழுத்திட்டு இருந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2024 IWF உலகக்கோப்பையில வெண்கல பதக்கத்தை வென்ற முதல் இந்திய பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா விந்தியா ராணி தேவி அப்படின்றவங்க வென்றிருந்திருக்காங்க.
லடாக்ல எந்த மாவட்டத்தில் வந்துட்டு ஏப்ரல் 5 முதல் 144 அமலுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லே மாவட்டத்தில் தான் 144 போட்டிருப்பாங்க. எப்போனா ஏப்ரல் 5ல இருந்து. பிப்ரவரி 2024 இந்தியாவின் நிலக்கரி இறக்குமதி எத்தனை சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 13% அதிகரிச்சிருந்திருக்கு. FY 23-24 எந்த ரயில்வே 148 3 கட்ட லோகோக்களை இயக்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தென் மத்திய ரயில்வே தான் இயக்கியிருக்கு. டாடா ஸ்டீல் மார்ச் காலாண்டின் விற்பனையில் எத்தனை சதவீத வளர்ச்சி பதிவு செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5%. 2 அல்லது 3 சக்கர வாகனங்கள்ல 100% எலக்ட்ரிக்காக இந்தியாவிற்கு 1 மில்லியன் ஃபாஸ்ட் சார்ஜஸ் வந்துட்டு எப்போ தேவைப்படும்னா 2030க்குள்ள தேவைப்படும் சொல்லியிருந்திருக்காங்க. அதாவது 2 அல்லது 3 சக்கர வாகனங்கள்ல 100% எலக்ட்ரிக்காக மாத்துறதுக்கு இந்தியாவிற்கு 1 மில்லியன் ஃபாஸ்ட் சார்ஜஸ் எப்பன்னா 2030க்குள்ள தேவைன்னு சொல்லியிருந்திருக்காங்க. HCL Tech Google Clouds அடுத்து ஜெனரல் ஏஐயில் எத்தனை பொறியாளர்கள் பயிற்சி அளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,000 பொறியாளர்கள் வந்துட்டு பயிற்சி அளிக்கிறாங்க. உலகின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தினை உருவாக்கிய அதானி பசுமை நிறுவனம் எத்தனை லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 1.5 லட்சம் கோடி முதலீடு செஞ்சிருக்காங்க. Thank you friends.